அன்யா துடிப்பான சாமந்தி பூக்களுக்கு மத்தியில் மண்டியிட்டு, தன் கைகளால் மண்ணை மெதுவாக பராமரித்து வந்தாள். அவளது இதயம் கனமாக உணர்ந்தது, அது அவளைச் சுற்றியுள்ள பிரகாசமான சமூகத் தோட்டத்திற்கு ஒரு பெரிய முரண்பாடாக இருந்தது. ரோஹனைப் பற்றி அவள் யோசித்தாள், அவன் சில நேரங்களில் வசீகரமாகவும் அன்பாகவும் இருப்பான், ஆனால் பெரும்பாலும் தூரமாகவும் நிச்சயமற்றவனாகவும் இருந்தான். அவன் அவளுடன் திட்டங்களை வகுப்பான், பின்னர் கடைசி நிமிடத்தில் ரத்து செய்வான், அவளை சிறியவளாகவும் முக்கியமற்றவளாகவும் உணர வைத்தான். அவன் உண்மையிலேயே என் மீது அக்கறை கொள்கிறானா? அன்யா அடிக்கடி யோசித்தாள், அவளது வயிற்றில் ஒரு முடிச்சு உருவாகியது. அவள் தொடர்ந்து காத்திருந்தாள், அவன் இறுதியாக தயக்கமின்றி அவளை தேர்ந்தெடுப்பான் என்று நம்பினாள். ஒரு சன்னி பிற்பகலில், அன்யா ஒரு நறுமணமுள்ள துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தபோது, பழைய மிஸ்டர் ஷர்மா, தலைமை தோட்டக்காரர், அவளை அணுகினார். அவள் லேசாக புன்னகைத்தாலும், அவளது கண்களில் இருந்த சோகத்தை அவர் கவனித்தார். என் அன்பான அன்யா, துளசி வலுவாக வளர சூரிய ஒளி மற்றும் நிலையான நீர் தேவை, அவர் மென்மையான குரலில் கூறினார். சூரியன் தொடர்ந்து மறைந்திருந்தால், அல்லது நீர் ஒருபோதும் உறுதியாக இல்லாவிட்டால், செடி உண்மையில் எப்படி செழித்து வளர முடியும்? அன்யா அவரை பார்த்தாள், அவளது கண்கள் சிறிது கலங்கின. மிஸ்டர் ஷர்மா, நான் சூரியன் பிரகாசிப்பதற்காக காத்திருப்பதைப் போல உணர்கிறேன், ஆனால் அது சில நேரங்களில் மட்டுமே எட்டி பார்க்கிறது. ரோஹன் என்னை ஒரு விருப்பமாக உணர வைக்கிறான், அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பூவாக அல்ல, என்று அவள் வருத்தத்துடன் ஒப்புக்கொண்டாள். மிஸ்டர் ஷர்மா ஞானத்துடன் தலையசைத்தார், அவளது சொல்லப்படாத வலியை புரிந்துகொண்டார். ஒரு செடி, ஒரு மனிதனைப் போலவே, அதன் சொந்த மதிப்பை அறிந்திருக்கிறது, அவர் மெதுவாக அறிவுறுத்தினார். அதற்கு நிலையான நிலமும், நிலையான கவனிப்பு மற்றும் பக்தியை வழங்கும் ஒரு தோட்டக்காரரும் தேவை. தோட்டக்காரர் எப்போதும் திசைதிருப்பப்பட்டால், அல்லது இந்த குறிப்பிட்ட செடியை பராமரிக்க விரும்புகிறாரா என்று உறுதியாக தெரியாவிட்டால், இந்த மதிப்புமிக்க செடி வளர வேண்டிய இடம் இந்த மண் அல்ல, என்று அவர் முடித்தார். அவரது வார்த்தைகள் அன்யாவின் ஆழ்மனதில் எதிரொலித்தன. அவள் அடுத்த சில நாட்களை யோசிப்பதிலும், தன்னை சுற்றியுள்ள தாவரங்களை கவனமாக கவனிப்பதிலும் கழித்தாள். ஒவ்வொரு பூவும், ஒவ்வொரு மூலிகையும், அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் சூரியனை நோக்கி வளர்ந்தன, ஏனெனில் அவை தொடர்ந்து ஊட்டப்பட்டன. அன்யாவும் ஒரு துணையிடமிருந்து அதே அசைக்க முடியாத தேர்வு மற்றும் அர்ப்பணிப்பை பெற தகுதியானவள் என்பதை உணர்ந்தாள். அவள் ஒரு தற்காலிக விருப்பம் அல்ல, அவள் நிலையான ஒளி மற்றும் நீரைப் பெற தகுதியான ஒரு அழகான, வலிமையான செடி. புதிதாகக் கண்டடைந்த துணிச்சலுடன், அன்யா பழைய ஆலமரத்தின் கீழ் ரோஹனைச் சந்தித்தாள். அவள் தன் உண்மையை தெளிவாக பேசும்போது அவளது குரல் அமைதியாகவும் உறுதியாகவும் இருந்தது. ரோஹன், அவள் ஆரம்பித்தாள், நான் உண்மையிலேயே உன்மீது அக்கறை கொண்டவள், ஆனால் எனக்கு தயக்கங்கள் அல்லது தாமதங்கள் இல்லாமல் என்னை முழுமையாக தேர்ந்தெடுக்கும் ஒருவன் தேவை. நான் நிச்சயமாகவும் நிலையானதாகவும் இருக்கும் ஒரு அன்புக்கு தகுதியானவள், நான் தொடர்ந்து கேள்வி கேட்க வேண்டிய ஒன்றுக்கு அல்ல, என்று அவள் தெளிவாக கூறினாள். ரோஹன் ஆச்சரியப்பட்டான், பின்னர் சற்று வருத்தமடைந்தான். அவன் சாக்குப்போக்கு சொல்லவும், தன் வழிகளை மாற்றிக்கொள்வதாக உறுதியளிக்கவும் முயற்சித்தான், ஆனால் அன்யா உறுதியாக நின்றாள். உனக்கு நல்லது நடக்க நான் விரும்புகிறேன், என்று அவள் மெதுவாக சொன்னாள், ஆனால் நான் இப்போது என்னை நானே தேர்ந்தெடுக்க வேண்டும். அவள் திரும்பி நடந்தாள், நீண்ட காலமாக உணராத ஒரு லேசான உணர்வை உணர்ந்தாள். மறுநாள் காலை, அன்யா புதுப்பிக்கப்பட்ட உற்சாகத்துடன் தோட்டத்தில் வேலை செய்தாள். சாமந்தி பூக்கள் பிரகாசமாக தோன்றின, துளசி மேலும் நறுமணமாக, அவளது உள் அமைதியை பிரதிபலித்தன.